ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. எனக்கு ஒரு சூப்பரான படத்தோட எக்ஸ்ப்ளனேஷனை வெறும் 7 நிமிஷத்தில் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த படத்தோட பேர் ஜே பேபி. வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சீக்கிரம் கதைக்குள்ளே போகலாம். இவர் தாங்க நம்ம படத்தோட ஹீரோன்னு அவரை ஹீரோனே சொல்லிக்கிறேன். ஹீரோக்கு 2 அண்ணன் 2 அக்கான்னு இருக்காங்க. இவர் தாங்க ரெண்டாவது அண்ணன், இவர் பேர் சரவணன். இவர் தாங்க மூத்த அண்ணன், இவர் பேர் நமக்கு தேவையில்லை, மூத்த அண்ணனே சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இவங்க ஹீரோவோட ஃபர்ஸ்ட் அக்கா, இன்னொருத்தவங்க செகண்ட் அக்கா, சரிங்களா? மொத்தம் 5 பேர் ஹீரோ கூட பிறந்தவங்க, ஹீரோவையும் சேர்த்து. இருக்கப்ப ஹீரோவோட ரெண்டாவது அண்ணனுக்கு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கால் வருது. எங்கள் பேபிங்கிறது உங்கள் அம்மா தானேன்னு கேட்க ஆமாங்கன்னு சொல்ல இமிடியேட்டாக கிளம்பி ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு சொல்ல ஹீரோவும் ஹீரோவோட ரெண்டாவது அண்ணனும் ஸ்டேஷனுக்கு கிளம்பி போகிறாங்க. எதுக்கு சார் வர சொன்னீங்கன்னு கேட்க உங்கள் அம்மா எங்கே இருக்காங்கன்னு கேட்க ஹீரோ என்ன சொல்கிறாருன்னா எங்கள் ரெண்டாவது அக்கா வீட்டில் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஹீரோவோட அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா இல்லை இல்லை எங்கள் மூத்த அக்கா வீட்டில் இது இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல, சரி கடைசியாக உங்கள் அம்மாவை நீங்கள் எப்போதாயா பார்த்தீங்கன்னு சொல்லி போலீஸ்காரரோ கேட்க ஹீரோ சொல்கிறாரு பார்த்து ஒரு வாரம் இருக்கும் சார்னு சொல்கிறாரு. ஹீரோவோட அண்ணனும் இப்போ தான் சார் கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி பார்த்தேன் அப்படிங்கிறாரு. என்னய்யா ஒரு பெத்த அம்மாவை பார்த்து இவ்வளோ நாள் ஆகுதுன்னு சொல்கிறீங்க, எங்கே இருக்காங்க என்னன்னு கூட உங்களுக்கு தெரில. உங்கள் அம்மா வந்து டெல்லி சைடு இருக்காங்களாம், ஏன் யாரோ ஒரு தமிழர் கண்ணில் மாட்டி அவர் ஸ்டேஷனில் கொண்டு போய் உங்கள் அம்மாவை பத்திரமா ஒப்படைச்சிருக்காரு. உடனே இம்மிடியட்டாக என்ன பண்ணுறீங்க, நீங்கள் இப்போயே டெல்லிக்கு கிளம்பி உங்கள் அம்மாவை கொண்டுட்டு போய் அழைச்சிட்டு வரீங்க சரியா அப்படின்னு சொல்ல இவங்களும் பேந்த பேந்தன்னு முழிக்கிறாங்க. சார் துணைக்கு யாராவது கான்ஸ்டபிள் அனுப்பிவிடுவீங்களான்னு சொல்லிட்டு அண்ணங்காரன் கேட்க போலீஸ்காரரும் பயங்கரமாக திட்டி அனுப்பிவிடுறாரு. உடனே இம்மிடியட்டாக கிளம்பி போய் உங்கள் அம்மாவை அழைச்சிட்டு வரீங்கன்னு சொல்கிறாரு. இந்த விஷயத்தை ஹீரோவும் அவங்க ரெண்டாவது அண்ணனும் போய் மீதி இருக்க எல்லார்ட்டையும் ஃபேமிலியில் இருக்க எல்லார்ட்டையும் சொல்ல எல்லாரும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் காசை போட்டு கொடுக்குறாங்க. இந்த காசை வச்சுக்கிட்டு நீங்கள் டெல்லிக்கு போய் அம்மா அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இந்த காசை அதுவும் ஹீரோ கிட்ட தான் கொடுக்குறாங்க. ஹீரோ தான் பொறுப்பான ஆள்னு சொல்லிட்டு ஹீரோவோட அண்ணன் ரெண்டாவது அண்ணன் சரவணன் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட காசை கொடுத்தா குடிச்சே காசை காலி பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட கொடுக்குறாங்க. இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். ஹீரோ வந்து அவரோட ஃபேமிலியோட இல்லை, அவரை ஒதுக்கி தான் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹீரோவும் அவரோட ரெண்டாவது அண்ணன் சரவணனும் பேசிக்கவே மாட்டாங்க. அப்படி என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோவோட அண்ணனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து நிச்சயம் பண்ணி கல்யாணம் வரைக்கும் வந்திருப்பாங்க. கல்யாணம் அன்னைக்கு அந்த பொண்ணு ஓடி போயிருக்கும். அந்த ஓடி போன பொண்ணுக்கு ஒரு தங்கச்சி இருக்கும். அந்த தங்கச்சி வேணால் பதிலுக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணி தரோன்னு சொல்ல அந்த பொண்ணும் ஐயோ இந்த மூஞ்செல்லாம் யார் கல்யாணம் பண்ணிக்குவான்னு சொல்லிட்டு அசிங்கமாக அவங்க அண்ணனை பேசியிருக்கோம். அப்படியே ரெண்டு குடும்பத்துக்குள்ளேயும் பயங்கர தகராறு வந்திருக்கும். இப்படி இருக்கப்ப கொஞ்சம் நாள் கழிச்சு ஹீரோவோட ரெண்டாவது அண்ணனுக்கு வேற பொண்ணை பார்த்து கல்யாணமும் பண்ணிடுறாங்க. இப்படி இருக்கப்ப ஹீரோ என்ன பண்ணுறாரு, ஹீரோவோட அண்ணனுக்கு ஃபஸ்ட்டு நிச்சயம் பண்ணி கல்யாணத்துக்கு ரெடி பண்ணியிருந்தாங்களே அந்த பொண்ணு கூட ஓடி போயிடுச்சு. அந்த பொண்ணோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்றுப்பாரு. இதை பார்த்து அவங்க அண்ணனுக்கு பயங்கர கோவம். நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்தின வீட்டில் உள்ள பொண்ணையே கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய தகராறு நடந்திருக்கும். இனிமேல் நீ எங்கள் குடும்பத்தோட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட அண்ணனை தனியாக அனுப்பி விட்டுருப்பாங்க. அதுலேருந்து அவங்க ரெண்டு பேரும் பேசிக்காம தான் இருப்பாங்க.
இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், ஹீரோவோட ஒய்ஃபு இப்போ கன்சீவாக இருக்காங்க. இப்போ இவங்க 2 பேரும் ட்ராவல் பண்ணி டெல்லிக்கு போயிட்டுருக்காங்க, ஹீரோவும் ஹீரோவோட அண்ணனும். அது மட்டும் இல்லாமல் டெல்லியில் வந்து பாஷெல்லாம் தெரியாது இல்லையா ஹீரோவோட அம்மாவுக்கு. அங்கே ஒரு தமிழர் தான் பார்த்து ஹீரோவோட அம்மாவை ஸ்டேஷனில் ஒப்படைச்சிருக்காங்க. அவரோட நம்பரை ஸ்டேஷன்லேருந்து ஹீரோ கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. சார் நாங்கள் இந்த மாதிரி டெல்லி வந்து இறங்கிட்டோம், எங்கே வரேன்னு கேட்க அவர் ஒரு பஸ் ஸ்டாண்ட் நேம் சொல்லி இந்த பஸ்ஸில் ஏறுனீங்கன்னா இந்த ஸ்டாப்பிங்கில் வந்து இறங்கி நில்லுங்கப்பா, நாங்கள் வெயிட் பண்ணுறேன்னு சொல்ல ஹீரோவும் அண்ணனும் அதே மாதிரி அந்த ஸ்டாப்பிங்க்கு போயிடுறாங்க. அந்த நபரும் வராருங்க. அந்த நபரோட பேர் ரமேஷ். ரமேஷை பார்த்தோன்னே 2 பேரும் பேசிக்கிறாங்க. பேசிட்டு, என்னப்பா அம்மாவை பத்திரமா பார்த்துக்க மாட்டீங்களாப்பா, அன்னைக்கு ஒரு ஹோட்டலில் ஒரு தகராறு நடந்துக்கிட்டு இருந்துச்சு, நான் பார்த்தப்ப பார்க்க நம்ம ஊர் ஆளுங்க மாதிரி இருக்கேன்னு போய் பேச்சு கொடுத்தா நம்ம தமிழ் ஆள், அவங்க என்னை பார்த்தோன்னே தம்பி தம்பின்னு பாசத்தை புருவி எடுத்துட்டாங்கப்பா, எப்படிப்பா உங்கள் அம்மாவோட உங்களுக்கு மனசு வந்துச்சு, பசிக்குதுன்னு சொல்லி ஒரு ஹோட்டலில் சாப்பாடு கேட்டு தகராறு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, நான் தான் அதுக்கப்புறம் சாப்பாடு வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் அவங்கள எங்கே வச்சுக்கிறதுன்னு தெரில, அதனால தான் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிட்டு வந்தேன், வாங்க இப்போ போய் ஸ்டேஷனில் போய் பார்த்து அம்மா அழைச்சிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகிறாரு ரமேஷுங்கிற நபர். ஸ்டேஷனுக்கு போனால் அங்கே ஸ்டேஷனில் அம்மா இல்லை. எங்கே அனுப்பியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நைட்லாம் நாங்கள் லேடி கான்ஸ்டபிள் யாருமே இல்லை, துர்கா பூஜை வேறு நடக்கிறதுனால நாங்கள் ரவுண்ட்ஸ் போக வேண்டியது இருக்குது, அதனால் லேடிஸ்லாம் ஸ்டேஷனில் எந்த எஃப்ஐஆரும் இல்லாமல் வச்சுக்க முடியாது, அதனால் நாங்கள் ஹோமுக்கு அனுப்பிட்டோம். அந்த ஹோமோட நம்பர் தரோம், வேணால் லெட்டரும் எழுதி தரோம், என் லெட்டரை கொண்டு போய் காமிச்சு அவங்கள அழைச்சிக்கங்கன்னு சொல்லி போலீஸ் ஆஃபீஸர் சொல்ல, இவங்களுக்கு வேறு வழி இல்லை, அப்புறம் என்ன பண்ணுறது, நான் இங்கே தானே விட்டுட்டு போனேன், நீங்கள் ஏன் ஹோமுக்கு அனுப்புனீங்கன்னு சொல்லி கேட்டு சண்டையும் போட முடியாது. அதனால் சரின்னு லெட்டரை வாங்கிட்டு அந்த ஹோமுக்கு போகலாமேன்னு சொல்லிட்டு ஹோமுக்கு கிளம்புறாங்க 3 பேரும். இந்த ஹோமுக்கு போனால் அங்கே ஒரு பெரிய சிக்கலுங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அது வேறு லேடிஸ் மட்டும் இருக்க ஒரு இடங்கிறனால ஜென்ஸ் யாரையும் அலோவ் பண்ண மாட்டோம், நீங்கள் போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இவங்களுக்கோ என்ன சொல்கிறதுனே தெரில, பயங்கரமாக சண்டை போடுறாங்க. ஏங்க அட்லீஸ்ட் பார்க்கையாவது விடுங்க அப்படின்னு சொல்ல, பார்க்க கூட உள்ளே விட மாட்டோம் சார், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நீங்கள் நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுடுறாங்க. இப்போ ஹீரோக்கும் அவங்க அண்ணனுக்கும் எங்கே தங்குறது என்னன்னே தெரியல. அப்போ தான் ரமேஷ் வந்து நான் உங்களுக்கு தங்க ஒரு இடம் தரப்பான்னு சொல்லி அழைச்சிட்டு போகிறாரு. ரமேஷ் வந்து மிலிட்ரியில் இருந்தவர். ஒரு வாரில் காலில் அடிபட்டனால இப்போ மிலிட்ரிலேருந்து வந்து மிலிட்ரிக்கு போகிறவங்களாம் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருப்பாங்களே, அந்த மாதிரி அவங்க தங்குற ஒரு ரூமு ஒன்று ஃப்ரீயாக இருக்கும். அந்த ரூமை வந்து நீங்கள் தங்கிக்கங்கப்பான்னு சொல்லி அழைச்சிட்டு போகிறாரு. அங்கே இருக்க பொருள் எதையும் தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் போவார். அப்படியும் ஹீரோட அண்ணன் சும்மா இல்லாமல் எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு பார்க்குறாரு. ஒரு பொட்டியில் மிலிட்ரி சரக்கு இருக்குது, அதை எடுத்து அடிச்சுட்டு திரும்ப அதிலே வச்சிடுறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஹீரோவோட அம்மா எப்படி இங்கே வந்தாங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற டீட்டெயிலையும் காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு வந்துடலாம். ஹீரோவோட அம்மா இப்போ ஹீரோ கல்யாணத்துக்கு அப்புறம் குடும்பம் பிரிஞ்சிச்சு இல்லையா, அப்பயே ஒரு மாதிரி மனசு உடஞ்சி போயிருப்பாங்க. பத்தாயிரத்துக்கு அவங்க வீட்டுக்கார் கஷ்டப்பட்டு கட்டின வீடு வந்து லோன் வச்சுருப்பாங்க. அந்த லோனை அடைக்க முடியாமல் பசங்க 5 பேர் சம்பாரிச்சோம், வீட்டுக்கு யாருமே லோன் கட்டாதனால அந்த வீட்டையும் ஜப்தி பண்ணியிருப்பாங்க. அந்த வருத்தத்திலே இருந்தவங்களுக்கு லைட்டாக மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி ஆயிடுது. அதோட 5 பசங்க வீட்லேயும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தவங்க வீட்டில் இருப்பாங்க.
இவருக்கு தான் மனநலம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அது மாதிரி பசங்க வீட்டில் இருக்க காசு, நகை, பணம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து யாராவது கஷ்டப்படுறேன்னு சொன்னால் உடனே அவங்கள்ட்ட அள்ளி கொடுத்துட்றது. அது மட்டும் இல்லாமல் எல்லார் வீட்டிலையும் வாசல்லையும் ஒரு தபால் பாக்ஸ் வச்சுருப்பாங்க இல்லையா, அங்கே இருக்க லெட்ரு எல்லார் வீட்டில் இருக்க லெட்டரையும் கொண்டு வந்து வீட்டில் வைக்கிறது, எல்லார் வீட்டையும் பூட்டிட்டு சாவியை கொண்டு வந்து வீட்டில் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதனால் ஊரில் இருக்க எல்லாருமே உங்களுக்கு ஃபோன் பண்ணி, என்னப்பா உங்கள் அம்மா வீட்டுக்குள்ளே போட்டு பூட்டி வைங்க, இல்லைன்னா ஏதாவது ஹோமில் சேர்த்து விட்ருங்க, எங்கள் உயிரை வந்து வாங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதனால ஹீரோவோட ஃபேமிலி எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்கு மேலே அம்மா வச்சுக்க முடியாது, பெரிய தொந்தரவாக இருக்குது, என்னாலலாம் பார்த்துக்க முடியாதுன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் கலந்துக்கிறாங்க. இதனால எல்லாம் பேசி என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, சரின்னு அம்மா ஒரு ஹோமில் சேர்த்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கலான்னு சொல்லி பேசி முடிவெடுத்தாலும் அப்பையும் ஹீரோவோட அக்காவும் மூத்த அண்ணனும், ஐயோ என்னாலலாம் போய் டெய்லியும் ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சிக்கிட்டு இருக்க முடியாது, எனக்கு வீட்டு வேலையே நிறையா இருக்குன்னு சொல்ல, சரின்னு ஹீரோவும் ஹீரோவோட ரெண்டாவது அக்காவும் நான் அம்மாவை பார்த்துக்குறோம் நானும் அண்ணனுன்னு சொல்லிட்டு முடிவெடுத்து இந்த மாதிரி மனநல காப்பகத்திலே தங்கி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்களே அந்த ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்து விடுறாங்க. அங்கே போனவங்களும் சும்மா இல்லாமல் அங்கே இருக்க டாக்டர்கிட்டையும் பிரச்சனை பண்ணுறாங்க. என்ன எதுக்கு இங்கே கொண்டு வந்து வச்சுருக்கீங்க, நான் நல்லா தானே இருக்கேன், என்ன எங்கே சேர்த்துருக்கீங்க, வாப்பா வீட்டுக்கு போகலாம் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோவும் அவங்க அக்காவும் ஒவ்வொரு நாளும் இன்னும் 2 நாள் இருக்க சொல்லியிருக்காருமா டாக்டர்னு சொல்லி ஏமாற்றி ஏமாற்றி இருக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படியே இருக்க இருக்க அவங்க ஒரு ஒரு இடமா கண்டுபிடிச்சிடுறாங்க. என்னை எப்படியே இங்கேயே தள்ளி விட்டு நீங்கள் போயிடலான்னு இருக்கீங்களாடா, உங்களை நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஹீரோக்கும் அக்காவுக்கும் என்ன சொல்கிறதுனே தெரியல. எப்படியோ பேசி சமாதானம் பண்ணி இருக்க தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கப்ப ஒரு நாள் யாரும் இல்லாதப்ப கதவு திறந்துருக்கப்ப அப்படியே வெளில வந்துடுறாங்க. யாருமே இவங்க போனதை கவனிக்கல. பின்னாடியே இவங்க அம்மாவும் துரத்திக்கிட்டே நம்ம ஹீரோவும் ஹீரோட அக்காவும் பார்த்துடுறாங்க அவங்க வெளில போகிறத. பின்னாடியே துரத்திக்கிட்டே வருவாங்க. அம்மா வாமா வாமான்னு சொல்லிட்டு, நான் உங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தானே என்னை அம்போன்னு இந்த ஹோமில் சேர்த்து விட்றீங்களே, யாராவது கிட்ட வந்தீங்கன்னா அவ்வளோதான்னு சொல்லிட்டு கல்லை எடுத்து அடிக்க போகிறாங்க. அதனால ஹீரோவும் அவங்க அக்காவும் அப்படியே நின்றுடுறாங்க. அம்மா எங்கே போக போகுது, நம்ம அண்ணன் வீடு இல்லைன்னா அக்கா வீட்டுக்கு தான் போகும்னு சொல்லிட்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கால் வந்திருக்கும், இவங்க இந்த மாதிரி டெல்லி போயிருக்காங்கன்னு இவங்களுக்கு தெரிய வந்து இப்போ ஹீரோவும் அவங்க அண்ணனும் இப்போ டெல்லி வந்திருக்காங்க. இப்போ ஹீரோவும் ஹீரோவோட அண்ணனும் இன்னொரு நாள் தங்குற மாதிரியான சுச்சுவேஷனும் அமைஞ்சிருது. இப்போ அந்த மிலிட்ரி ஹோமில் தங்க முடியாது, ஏன்னா அங்கே ஆளுங்க வந்துட்டாங்க. அதனால் நீங்கள் இந்த இடத்துல தங்கிக்கப்பான்னு சொல்லிட்டு ஒரு போட்டில் தங்கிக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடை பண்ணித்தராரு. அங்கே ஹீரோட அண்ணன் ஒளிச்சு வச்சிருந்த சரக்கை குடிச்சிட்டு பயங்கரமாக சண்டை போடுறாரு. உன்னால தாண்டா என் குடும்பமே இப்படி ஆயிடுச்சு, நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்தின பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கலன்னு சொல்லி எக்கச்சக்கமாக சண்டை போட்டுட்டு இருக்க. அப்போதாங்க ஹீரோ ஒன்று சொல்கிறாரு, உனக்கு நிச்சயம் பண்ணுறதுக்கு முன்னாடியே நானும் அந்த பொண்ணு லவ் பண்ணிக்கிட்டு இருந்தோம், அதுக்கப்புறம் நம்ம குடும்பத்தில் சண்டை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை என்னால் ஏமாற்றிட்டுலாம் வர முடியாதுப்பா, அதனால தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், உன்னை அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காகலாம் நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலன்னு சொல்ல இவங்க அண்ணனும் நடந்ததை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்துடுறாங்க.
ஹோமுக்கு காலையில ரமேஷ் வந்துடுறாரு. வந்துட்டு ஹீரோவையும் அவங்க அண்ணனையும் அழைச்சிக்கிட்டு ஹோமுக்கு போகிறாரு. அங்கே போய் ஹோமில் அம்மாவை காட்டா அம்மாவை காணுங்கிறாங்க. நேற்று நைட்டு கூட வாட்ச்மேன் பார்த்தாருங்க, என்னன்னு தெரில, இன்னைக்கு காலைல காணுன்னு சொல்ல ஹீரோவையும் ஹீரோவோட அண்ணனையும் அழைச்சிட்டு வந்தார் இல்லையா அந்த டெல்லிக்காரரு, தமிழர், டெல்லியில் வந்து செட்டில் ஆயிருப்பார். அவர் வந்து பயங்கரமாக சண்டை போடுறாரு. அது என்னங்க நேற்று நாங்கள் பார்க்க வந்தப்போ பார்க்கக்கூட கூடாதுன்னீங்க, இன்றைக்கி வந்து கேட்டால் இல்லைங்கிறீங்க, நீங்கள் இதே மாதிரி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான், நாங்கள் போய் கோர்ட்டில் கேஸ் கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு அந்த ஹோம் மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துட்றாங்க. போலீஸ் ஆஃபீஸர்ஸும் இல்லை சார் நாங்கள் உங்கள் அம்மா எப்படியாவது கண்டுபிடிச்சி தரோன்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுக்குறாங்க. இப்போ ஹீரோக்கும் ஹீரோட அண்ணனுக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியல. பத்தாயிரத்துக்கு ஹீரோவோட ஒய்ஃபை வேறு டெலிவரிக்காக ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்களாம், ஆப்ரேஷன் பண்ணி தான் குழந்தை எடுக்கணும்னு சொல்கிறாங்கன்னு சொல்ல இந்த நேரத்தில் கூட இருக்கணுமேனு ஹீரோவும் ஃபீல் பண்ணுறாரு. அதனால் ரமேஷ் என்ன பண்ணுறாரு, உங்கள்கிட்ட மாற்றிக்க துணியும் இல்லை, ரொம்ப நாளாக அழுக்கு துணியில் இருக்கீங்க, தங்குறதுக்கும் இடம் இல்லை, இப்போ அம்மாவும் காணாமல் போயிட்டாங்கங்கிறாங்க, அதனால் நீங்கள் இங்கே இருக்க வேணாம், நீங்கள் உங்கள் ஊருக்கு போங்க, அம்மா கிடச்சோன்னா நான் தகவல் அனுப்புகிறேன்னு சொல்ல சரின்னு ஹீரோவும் அவங்க அண்ணனும் ட்ரெயின் ஏறுறாங்க. ட்ரெயின் ஏறி போயிட்டுருக்கப்பே ஹீரோக்கு ஒரு ஃபோன் கால் வருது. என்னடான்னு பார்த்தா ஹீரோக்கு குழந்தை பிறந்துருச்சாங்க, பெண் குழந்தையா. ஹீரோட மொத்த ஃபேமிலியும் பார்க்குறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியுது. ஸோ அங்கேயும் எல்லாரும் ஒத்துமையாக இருக்காங்கன்னு புரியுது. ஹீரோ காலை வச்ச அடுத்த செகண்டே மறுபடியும் ஒரு ஃபோன் கால் யார்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா ரமேஷ்கிட்டேருந்து தான் வருது. அதாவது ஹோமில் காணா போனாங்க இல்லையா அம்மா, அவங்க கிடச்சிட்டாங்களாம். அதாவது அந்த பில்டிங்கோட மொட்டை மாடியிலே தான் இருந்திருக்காங்க, இது இவங்க யாரும் கவனிக்காமல் இருந்திருக்காங்க. ஒரே நேரத்தில் ரெண்டு சந்தோஷ செய்தியை கேட்ட ஹீரோ பூரிப்பில் மறுபடியும் ட்ரெயின் இறங்கி ஆப்போசிட்டில் டெல்லி ட்ரெயினை பிடிச்சி டெல்லிக்கு வராங்க. வந்து ஹோமில் இருக்க அம்மாவை பார்த்து ஃபார்மல் இவங்க கேஸ் வேறு கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதனால் கோர்ட்டுக்கு போய் ஆஜர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜட்ஜையாட்ட வந்து வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அம்மாவை அழைச்சிட்டு வரணும்னு சொல்லிட்டு எல்லாம் முடிக்கிறதுக்கே ஒரு நாள் ஆயிடுது. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவை பார்த்துட்டு ஐயோ அந்த சீன்லாம் பார்த்தா தாங்க அப்படி இருக்கும், நீங்கள் கதையாக கேட்குறத விட டைம் கிடச்சா இந்த படத்தை கண்டிப்பாக பாருங்கள். அவங்க அம்மாவை பார்த்தோன்னே ரெண்டு பசங்களும் தேம்பி அழுவாங்க பாருங்கள். ஏம்மா எங்களெல்லாம் விட்டுட்டு வந்தேன்னு கேட்க, ஐயோ அது இல்லைடா, நம்ம செல்வி வீட்டுக்கு, அதாவது மூத்தாக்கா வீட்டுக்கு போகலான்னு தாண்டா ட்ரெயின் ஏறினேன், பார்த்தா டெல்லியில் கொண்டு வந்து இறக்கி விட்டாங்கன்னு அவங்க அம்மா வெகுளியாக சொல்ல, அப்படியே இவங்க மூணு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக எல்லா இடத்தையும் அப்படியே டெல்லியை சுற்றி பார்த்துட்டு ப்ரொசீஜரை முடிச்சுட்டு இவ்வளோ தூரம் கூடயே இருந்து ஒருத்தர் ஹெல்ப் பண்ணார் இல்லையா ரமேஷுங்கிறவர், அவருக்கு பார்த்து நன்றியை சொல்கிறாங்க. அவர் பாருங்கள் இவங்க ஊருக்கு கிளம்புறப்ப கூட செலவுக்கு பணம் வச்சுக்கோங்க, இந்தாங்க குடிக்க வாட்டர் பாட்டில்னு சொல்லி அவ்வளோ இது பண்ணுறாரு. ஆக்சுவலி இப்போ சொன்னது எல்லாமே ஒரு உண்மை கதைங்க. இதே மாதிரி ரமேஷுங்கிற ஒரு கேரக்டர் இந்த உலகத்தில் இருந்திருக்காரு பாருங்களேன். இவ்வளோ பெருந்தன்மையான மனுஷன், இவ்வளோ தூரம் இறங்கி இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இந்த பேபிங்கிற அந்த ஹீரோவோட அம்மாவோட கேரக்டரையும் கடைசியாக அந்த படம் முடிஞ்சோன்னே காட்டுவாங்க. நான் இந்த இமேஜஸில் காட்ட மறந்துட்டேன். சப்போஸ் உங்களுக்கு நேரம் இருந்துச்சுன்னா இந்த படத்தை பாருங்கள். கண்டிப்பாக இது ஒரு ஃபீல் குட் மூவி, அதுவும் ஒரு ட்ரூ இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, குடும்பமாக மறுபடியும் ஒன்றா சேர்றாங்க. அவங்க தொலைஞ்ச ஒருத்தவங்க இருக்கும்போது அவங்களோட அருமை தெரியாதுங்கிற மாதிரி ஹீரோவோட அம்மா இருக்கும்போது அவங்களோட அருமை யாருக்குமே தெரியல. அவங்க தொலைஞ்ச போது தான் அவங்கள பற்றின எல்லாமே புரிஞ்சு ஃபீல் பண்ணி இப்போ மறுபடியும் அவங்க கிடச்சோன்னே முன்னாடி மாதிரி இல்லாமல் எல்லாரும் அன்பாக பாசமாக கவனிச்சுக்கிறாங்க. இப்போ குடும்பமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஹீரோவோட குழந்தைக்கு பேர் வைக்கிற செரிமனியில் மொத்த குடும்பமும் சேர்ந்து சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. இதோட இந்த படமும் முடியுது. Thank you so much friends.